கனமழை தமிழ்நாட்டில் விடவே இல்லைங்க. நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, என்னப்பா இது மாலை 4 மணி வரைக்கும் எந்த அறிகுறியும் காணோம், அதுக்கப்புறம் மாலை 4 மணிக்கு பிறகு மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லி. அதை தாங்க நம்ம ஏற்கனவே நம்ம கடந்த சில நாட்களாக தெளிவுபடுத்தி நம்ம சொல்லியிருந்தோம். மழை வாய்ப்பு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு. காலை நேரங்கள் பகல் நேரங்கள்ல மழை வராததை பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க. ஜூலை 22ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை புரட்டி போடும். வட தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பெரும்பாலும் கனமழை பெய்தாலும் சில இடத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரும் நாட்கள்ல எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால லைக் பண்ணுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முழுமையான வானிலை அறிக்கை தெரிஞ்சுக்கணும்னா தினந்தோறும் காலை நேரங்களில் கொடுக்கப்படுற வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. நம்ம சேனலுடைய லிங்க், உங்களுக்கு வீடியோ லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். மறக்காம வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. முழுமையான வானிலை அறிக்கை தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது.